நேற்று முத்துக்குமரன் டைட்டில் அடிச்சதுனால நம்ம அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்ததுனால சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா கவனிக்காம விட்டுட்டோம். ஸோ இன்னைக்கு காலையில எந்திரிச்சு ட்விட்டரை பார்க்கும்போது அடச்சா இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி செஞ்ச சம்பவம் உண்மையில சொல்ற தரமான சம்பவம். இந்த 7 சீசன்ல பார்த்தீங்கன்னா கமல் சார் அது பண்ணதில்லை, நான் பார்த்ததில்லை, ஓகேங்களா? அது பண்ணதும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் விஜய் சேதுபதி இந்த சீசனை பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தவங்க, அதாவது இப்போ வின்னரை தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. கரெக்ட், வின்னருக்கு மட்டும் தான் மொத்த கிரெடிட்ஸும் போகும். அதாவது வின்னர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோவோட ஹைலைட்டாக இன்னைக்கு வந்து தெரிவாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மிச்ச பேர் உழைப்பு போட்டிருப்பாங்களே, ஸோ அந்த உழைப்புக்கான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மட்டும் இல்லை, பிக் பாஸ் டீமும் பார்த்தீங்கன்னா கன்சர்னாக இருந்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஷோவில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் 7வது ஒரு டிராஃபி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்தலாம். அந்த டிராஃபி கொடுத்தது யாருக்குன்னு சொல்லி Soundariya க்கு தான் கொடுத்தாங்க. ஸோ அது என்ன, அது வந்து பார்த்தீங்கன்னா ஷோவில் பார்த்துருக்க மாட்டீங்க, ஆஃப் the கேமரால பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியிலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் ஸ்டோரி போடும்போது ஒரு விஷயத்தை டேக் பண்ணுறாங்க, அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி செஞ்ச சம்பவம் இருக்குல்ல, உண்மையில சொல்ல தரமான சம்பவங்க. ஏன்னா அது உண்மையில பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இத்தனை பேர் வந்து உழைச்சிருக்காங்க அப்படின்னும் போது பிக் பாஸ் டீமும் சரி விஜய் சேதுபதி சரி அது பண்ண வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், முதல்ல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நேற்று டைட்டில் அடிச்சதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் டாபிக்கே பார்த்தீங்கன்னா அது மட்டும் தான் இருந்தது. தலைவன் ஜெயிச்சிட்டாண்டா, அவ்வளோதான்டா, இவ்வளோ நாள் போட்ட உழைப்புக்கு வந்து ஒரு பலன் கிடைச்சிச்சுடா, ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. எனிவேஸ், விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு 6 அவார்டு கொடுத்துருப்பாரு. அதை பற்றி பேசவே இல்லை. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா அது ஒன் பை ஒன்னா போயிடலாம். முதல்ல இந்த 6 பேர் யாரு? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல என்கிட்ட சில பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ உங்களோட ஃபேவரட் பிளேயர் வந்து வீட்டுக்குள்ள யாரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, அது வந்து மஞ்சரி, தீபக், ஜாக்லின் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக என்னோட ஃபேவரட்டாக இருந்தாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் இருந்திருக்காங்க. ஸோ அது என்னோட ஃபேவரட் மட்டும் தான் சொன்னேன். ஆனால் இந்த 6 பேர் இவங்க விஜய் சேதுபதி சரி பிக் பாஸ் டீமுக்கு இந்த அவார்டு கொடுத்தாங்களே, அது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே ஒர்த்து. எப்பவுமே நம்ம ஒரு எஃபோர்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பலன் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கிடைக்கலனாலும் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இந்த 6 பேர் கொடுத்த அவார்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா போயிடலாம். ஃபர்ஸ்ட் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆஃப் the house அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கேப்டன் அவர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு அந்த நேம் தப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன், பட் பெஸ்ட் கேப்டன் அவர் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து கொடுத்தாங்க. ஸோ அது கொடுத்த காரணம் என்னன்னா, பிக் பாஸே இத்தனை சீசன்லேயே பெஸ்ட் கேப்டன் நீங்க தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தீபக் வந்து பாராட்டியிருப்பார். நம்மளும் அதை வீட்டுக்குள்ள பார்த்தோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த அவார்டை வந்து தீபக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கை பிடிக்கும் அப்படின்றது நிறைய இடத்துல காமிச்சிருக்காரு. ஸோ ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, அந்த மனுஷன் ஆங்கர் பண்ணுறதுல எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. அவருக்கு இருந்த லவ் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வெளிப்பட்டு நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தேன், தீபக்கை மட்டும் ஒரு திட்டுறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறாருங்க அப்படின்றது. அதுக்கான காரணம் என்னன்னு இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும். நேற்று ஷோ பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உண்மையில பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து தீபக் வந்து நிறைய இடத்துல பார்த்து இன்ஸ்பயரா இருக்கார் போல, இந்த மனுஷன் மாதிரி வர முடியுமா அப்படின்ற மாதிரி நினைச்சிருக்காரு. ஸோ அந்த மனுஷன் இப்போ இவரு ஹோஸ்ட் பண்ற ஒரு ஷோல உள்ள உட்காந்துருக்கும் போது எப்படிங்க திட்ட மனசு வரும்னு சொல்ல லாஜிக்காக யோசிச்சு பார்த்தா திட்ட முடியாதுல்ல. அதுதான் பார்த்தீங்கன்னா அவர் திட்டுற மாதிரி எதுவும் பண்ணல தீபக். இருந்தாலும் ஏதாவது கேள்வி கேட்கணும் கூட பெருசாக ஆஷா கேட்க முடியாது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளா ஒருத்தரை பார்த்துருக்காரு. அந்த மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்கும்போது கேள்வி கேட்கறது கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், தீபக் பார்த்தீங்கன்னா அந்த கேப்டனுக்கான பெஸ்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கேம் சேஞ்சர் அப்படின்ற ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஸோ அது எதுக்குன்னா மஞ்சரி வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு விதமான கேமை சேஞ்ச் பண்ணாங்க. எப்படின்னா வீட்டுக்குள்ள ஒரே மாதிரி பேட்டர்ன்ல போயிட்டு இருந்ததுல அப்படிலாம் போகக்கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க்கை எப்படி வேணா ஆடுவேன், ஆனால் டாஸ்க் ஆடணும், ஓகேங்களா? அதுல வந்து நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொலைட்டாக போகணும், நார்மலாக பேசிட்டு போயிடணும் அப்படிலாம் பேச முடியாது. ஆர்ஷா பேச வேண்டிய இடத்துல ஆர்ஷா தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கேம் ஆட சொல்லியிருக்காங்க, அந்த கேமை நான் ஆடிட்டு தான் போவேன். அது யாரா வேணா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்ட் ஆடணும்னா கூட நான் ஆடிட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு கேம் சேஞ்சர் அப்படின்ற மாதிரி அவார்டு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்குலாம் நான் ஆல்ரெடி சொல்றேன், இவங்கெல்லாம் கொடுத்ததுக்கான அவசியம் என்ன தெரியுமா? இவங்கெல்லாம் கேம் விளையாடி இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஜாக்லினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாக்லினுக்கு அது கொடுக்கலாமா ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து. ஏன்னா இப்போ சூப்பர்ன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து பிக் பாஸ் வந்து இவங்க ஆட் பண்ணதுக்கான காரணம் ஜாக்லின் வந்து என்ன சூப்பர்னு சொல்லுங்க சூப்பர்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதாவது ஸ்டார்டிங்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கடைசியில் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க நீ சூப்பர் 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 அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் இந்த அவார்ட்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராங்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஜாக்லின் 15 வாரம் நாமினேட் ஆயிருக்காங்க. 15 வாரம் நாமினேட் ஆகி அதுல எவிக்ட் ஆகாம கடைசியில் ஒரு டாஸ்க்ல தான் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது அதை விட ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் வேற யார் இருக்க முடியும்? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராங்ன்ற அவார்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கொடுத்தாங்க. இதுக்கு வந்து ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கர் அப்படின்ற மாதிரி அவார்டு கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ராணவ் இப்பயும் விஜய் சேதுபதி கலாய்க்கிறார் அப்படின்னு நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஏன்னா அதுல ஒரு அந்த அவார்டு கொடுக்கும்போது என்ன சொல்லியிருப்பேன், இது பாசிட்டிவான வேல் தான் சொல்றேன். ஏன்னா நீங்க ஒரு எஃபோர்ட் போடுறீங்க, அந்த அட்டென்ஷன் வந்து சும்மா சீக் பண்ண முடியாது. இப்போ எல்லாருமே இங்க ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தானே வந்திருக்கும். இப்போ நானும் இங்க அட்டென்ஷன் சீக்கிங் தான் வந்திருக்கேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவரையும் காமிச்சு தான் சொன்னாரு. இந்த இடத்துல அட்டென்ஷன் சீக் பண்ணி தான் ஆகணும், ஸோ அதை நீங்க நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவான வேல் தான் சொல்றது. இதை வந்து அப்படி எடுத்து ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராணா என்ன பண்றாரு, அது கிளாரிஃபிகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு, அட்டென்ஷன் அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி. விஜய் சேதுபதி உடனே ஸ்டாப் பண்ணி எப்பா இது பாசிட்டிவான வேல்லாம் கொடுக்குறேன், இதுக்கு நீ ஒரு எஃபர்ட் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாரு. உண்மையிலே சொல்றேன், ராணுவ மேல ஒரு கிரட்ஜ் இருக்க மாதிரி எனக்கு தெரியலங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சிட்டு இருக்க ஒரு சின்ன பையனை நம்ம ஏரியால இருந்தா சின்ன பையனை கலாய்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவ வச்சு கலாச்சிட்டு இருக்காரு. ராணுவுக்கும் அது என்ன பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட் தான். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து அந்த அளவுக்கு இப்போ அத்தனை பேர் இருந்தாங்க. நேத்துக்கான டாபிக் அதிகமாக ராணுவ பத்தியும் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா விஜய் சேதுபதி வச்சு அந்த ட்ரோல் தான். அவர் ட்ரோல் பண்ணும்போது ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக தெரியுறாருல. ஸோ அதனால தான் சொல்றேன் ராணுவுக்கு அது என்ன பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் தான் அப்படி. ஆனால் அந்த மாதிரி ட்ரோல் வாங்கி வாங்கி தான் பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து வெளியே ரீச் ஆனார். ஸோ அதனால ஃபினாலேல வந்து ராணுவ ட்ரோல் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை. ராணுவுக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். எப்பா விஜய் சேதுபதி என்னை வந்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ணும்போது இந்த மாதிரி லைட்டாக கலாய்க்கும் போது தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹைலைட் வருது எனக்கு அப்படின்னு நம்ம ராணுவோட மைண்ட் செட்லன்னு சொல்றேன். வீட்டுக்குள்ள அவர் என்ன பண்ணாரோ அதை வச்சு சொல்றேன், கண்டிப்பாக ஹாப்பியாக தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றேன். அட்டென்ஷன் சீக்கர்ன்ற அவார்டு பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து கொடுத்தாங்க. இதில் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து விஜய் சேதுபதி திட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அதில் வந்து எனக்கு உடன்பாடே இல்லை. ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்ல வேணும்னே இப்போ உங்களுக்கு திட்டணும் அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன் வந்து இங்கே யாருக்குமே கிடையாது. ஸோ அதனால ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் சீக்கர் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி வந்து மாஸ்டர் ஆஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்னு கொடுத்தாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் ஆர்ஜே ஆனந்தி அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டிருக்காங்க. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ எப்படி சொல்றது, இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்ல என்ன பண்ணி அவங்க விஷ பாட்டில் விஷ பாட்டில் ஆர்ஜே ஆனந்தியை கூப்பிட்டு இருந்தோம். அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணுவாங்க, அந்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு இன்னொருத்தவங்க மண்டையில போய் திணிப்பாங்க. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கழுவுறதுன்னு சொல்லுவாங்க. அதை பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள பார்த்தது யாருன்னா ஆர்ஜே ஆனந்தி தான். அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியா பார்த்தீங்கன்னா அவங்களே முன்னாடி நின்று அந்த ஐடியாவை சொல்லி அந்த ஐடியாவை பேசி விளையாடிட்டு இருந்தாங்கன்னா இன்கேஸ் ஆர்ஜே ஆனந்தி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டஃப்பான கண்டஸ்டண்டாக இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மூளை பயங்கரமா இருந்ததுங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. பயங்கர இந்த பக்கம் முத்துக்குமரன் யோசிப்பாருன்னா அந்த பக்கம் ஆர்ஜே ஆனந்தி தான் யோசிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்த ஒரு ஆள் அவங்க வெளியே போனதுக்கான காரணம் அவங்க மற்றவங்கள வச்சு கேம் விளாண்டாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை. ஆனால் ஐடியா உண்மையில தராங்க. அதாவது எப்படி சொல்ல, விதை நான் போடுன்னு சொல்லுவாங்களே, ஆர்ஜே ஆனந்தே வெளியே வந்து சொல்லுவாங்க, ப்ரோ சில இடத்துல நான் பேசுறதே முத்து எடுத்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு ஐடியா போடுவாங்க. ஆனால் அந்த ஐடியா என்ன பண்றது, எக்ஸிக்யூட் பண்ணணும்ல. ஸோ அது எக்ஸிக்யூட் பண்ணாம சில இடத்துல சொதப்பிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 6 அவார்டு வந்து இவங்க கொடுத்தாங்களே. இவங்க இந்த அவார்டை கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன பண்ணிருக்காரு, ஸ்பெஷலாக Soundariyaக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்திருக்காரு. அதாவது விஜய் சேதுபதி கையில இந்த அவார்டு அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காரு. Best wishes regards Vijay Sethupathi அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவார்டுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாண்டாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு அவார்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது கிரெடிட் கொடுக்கணும், இப்போ வீட்டுக்குள்ள இந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு விளையாடி இருக்காங்களா, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கிரெடிட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து ரன்னர் அப்பா வந்தாங்களே, ஸோ அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்ணிருக்காரு, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது விஜய் சேதுபதி சார்பில் ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காரு. அதை பார்க்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அதாவது இப்போ நம்ம முத்துக்குமரன் ஒரு கப்பு கொடுத்தாங்களே, அந்த இதோட கோப்பையோட பார்த்தீங்கன்னா இந்த கோப்பை கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி தோணுது. ஏன் தெரியுமா, ஆக்சுவலாக அந்த கோப்பையில் எனக்கு ஒரு கலர்ஃபுல்லாகவே இல்லைங்க முத்து. நான் அதான் சொன்னேன், ஒரு டைட்டில் வின்னரை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னருக்கான கோப்பை அப்படி இருக்கணுமான்னு கேட்டால் எனக்கு அதில் ஃபுல்லாக டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா இத்தனை சீசனில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மொக்கையாக ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராஃபி ரெடி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஏதோ அவசர அவசரமாக இது நாளைக்கு வந்து ட்ராஃபி இது ஃபினாலே வைக்கணும், இன்னைக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி ரெடி பண்ண மாதிரி இருக்குது. அப்படி என்ன உங்களுக்கு ஒரு ட்ராஃபி நல்லா அதாவது நீங்கள் கஞ்சத்தனம் பண்ணுறீங்க. அதாவது இப்போ எப்படி சொல்றது, இது வின்னர் அமௌண்ட் வந்து 40,50,000 தான், ஓகேங்களா. இது வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அது கொடுக்கறத வாங்கிக்கணும் தானே, அதுக்கு எது கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. கொடுக்கறத வாங்கலாம், தப்பு இல்லை. இத்தனை சீசன்ல என்ன பண்ணுங்க டைட்டில் வின்னர், போன சீசன்லாம் பாருங்களேன் 50 லட்சம் கொடுக்கறது என்ன, கார் கொடுக்கறது என்ன, 15 லட்சத்துக்கு வீடு கொடுக்கறது என்ன. ஸோ இது எல்லாமே போன சீசன்ல பண்ணீங்களே, இது எதுவுமே வேணாங்க. அட்லீஸ்ட் அந்த கோப்பை அதையாவது கொஞ்சம் பெட்டரா ரெடி பண்ணிருக்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பொறுத்த வரைக்கும் டிசப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்றது ஓப்பனாக சொல்லலாம், ஓகேங்களா. ஏன்னா இப்போ அதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த எனக்கு அந்த கோல்டு கலர் இல்லைனாலே ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் தாங்க இருந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு இருந்தது? நிறைய பேர் நேற்றே சொன்னீங்க, ப்ரோ எனக்கு பிடிக்கல அந்த கப்பு பிடிக்கல அப்படின்ற மாதிரி. எனக்கும் அப்படிதாங்க, அந்த கப்பு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ், இது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக விஜய் சேதுபதி இந்த சீசனில் வந்து ஹோஸ்ட் பண்ணார்ல, இதை பற்றி டெடிகேட்டிவான ஒரு வீடியோ வந்து நான் ரெடி பண்ணுறேன், ரெடி பண்ணி தனியாக போடுறேன். இந்த வீடியோவில் மெயினாக என்ன சொல்லணும்னு விஜய் சேதுபதி பண்ண அந்த சம்பவம் இருக்குல்ல, அது Soundariyaக்கு ஒரு கப்பு கொடுத்ததாகட்டும், அதாவது ஒரு டிராஃபி கொடுத்ததாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிச்சருக்கு 7 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபி கொடுத்து அவார்டு கொடுத்ததாகட்டும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, மற்றவங்களோட உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கன்சிடர் பண்ணிருக்காங்க. பிக் பாஸ் டீமும் சரி எல்லா சீசன்லையும் அதை பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த ரன்னர் அப்புக்கு வந்து விஜய் சேதுபதி சார்பாக கொடுத்ததாகட்டும், ஸோ இந்த 7 பேருக்கு இந்த மாதிரி 6 பேருக்கு கொடுத்ததாகட்டும், ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே, அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு இப்போ எப்படி சொல்றது, மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு கப்பே இல்லை, எனக்குன்னு ஒரு அவார்டே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருக்கும்போது அந்த இதை உடைக்கும் போது கூட அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. விஜய் சேது பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க விட மாட்டார். அது வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கலாம் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாரு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு அவார்டு கொடுத்து அவங்க அந்த இடத்துல சொல்லுவாங்க, இது என் பையனுக்கு நிலவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் இதை மட்டும் நான் எடுத்துட்டு போறேன் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி. மனுஷன் உடைக்க விட மாட்டாரு. ஜாக்லினுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து எவிக்ட் ஆகும்போது ஜாக்லினுக்கு மட்டும் அலோவ் பண்ணாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபினாலேல வந்து எல்லாருக்குமே அலோவ் பண்ணிட்டாரு, உடைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அலோவ் பண்ணிட்டாரு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த வகையில் பார்க்கும்போது பவித்ராக்கு, இப்போ விஷாலுக்கு இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கையில் இருக்கு. ஆனால் இவங்க ஆல்ரெடி எவிக்ட் ஆனாங்களா, இவங்களுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அவங்க 6 பேருக்கு இதை கொடுத்தது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான விஷயமா தான் தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நேற்று முத்துக்குமரன் ஜெயிச்சதுனால அந்த ஹைலைட்ல பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஸோ இதை பற்றி பேசவே இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணோம். அது மாதிரி Soundariyaக்கு அந்த விஷயம் கொடுத்தார்ல, ஸோ அது இப்போ ட்ரெண்ட் ஆகும்போது எனக்கு அந்த விஷயமும் தோணுச்சு, ஓகே இந்த விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான மேட்டர், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோரியில போட்டுட்டு இருக்காங்களே, அதை போடுங்க. சௌந்தர்யா வந்து ஹாப்பி, ரன்னர் அப் வந்தது ஹாப்பி அப்படின்ற மாதிரி போடுறது எந்த தப்புமே இல்லை. என்ன அந்த பீப்புள் வின்னர்னு போடுறீங்களே அது கொஞ்சம் நல்லா இல்லைங்க. ஏன்னா பீப்புள் வின்னர்ன்றதுனால பீப்புள் வின்னர்னா தான் டைட்டில் வின்னர் ஆக முடியும். பீப்புள் வின்னராக இருந்துட்டு டைட்டில் வின்னர் ஆகாமல் எப்படி இருக்க முடியும்? ஸோ அதனால பீப்புள் வின்னரும் டைட்டில் வின்னரும் ஒன்று தான். ஸோ அதை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படின்னா ஒருத்தவங்களை வந்து பெருமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க சிறுமைப்படுத்துறீங்க, அதுதான் எனக்கு தெரிஞ்சு தப்பாக இருக்குது. ஸோ டைட்டில் வின்னர் யாரோ அவங்க தான் பீப்புள் வின்னர். பீப்புள் ஓட்டு போடுறதுனால தான் ஒருத்தன் டைட்டில் வின்னர். ஸோ அதனால பீப்புள் வின்னர் தனியாக இல்லை. ஸோ அந்த உருட்டை வந்து நிறுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். ஷோ முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நிறுத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். இனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது எப்படி சொல்றது, பிக் பாஸ் இந்த நேற்று ஃபினாலே முடிஞ்சதுக்கப்புறம் பெருசாக வீடியோ வராதுன்னு நினைப்பீங்க. ஆனால் முதல் நாள் காலையில் அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி வீடியோ வரும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தான் நான் நம்புறேன். இருந்தாலும் நான் எதுக்கு இதை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விஜய் சேதுபதி ஒரு விஷயம் பண்ணியிருக்காருல, அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ட்விட்டர் யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் தெரிய வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இனிவேஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.